ஒரு பெண்ணை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன நான் புரிஞ்சு வச்சிருக்கிறேன், நான் யார்? திரும்பியும் சொல்லிட்டேன், நான் அது படிச்சிருக்கிறேன், இது படிச்சிருக்கிறேன், நான் அந்த மாதிரி கேரக்டர் இதெல்லாம் இல்லை. நானும் ஆண்டவரும் இந்த உலகத்து இந்த ஒரு நூலில் தான் நிற்கணும். நானும் ஆண்டவரும் இந்த நூலில் இந்த நூலை நானும் ஆண்டவரும் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போது நான் ஜெபிக்கணும்னு நினைக்கிறத விட அவர் நிறைய ஜெபிக்கணும்னு நினைக்கிறார். நான் எவ்வளோ ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறேன் அதை விட நிறைய. நானும் ஆண்டவரும் உள்ள உறவு, அந்த ரிலேஷன்ஷிப்பு எவ்வளோன்னு நான் நினைக்கிறேனோ அதை விட கற்பனை பண்ண முடியாத அளவு ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இது ஆண்டவரை பற்றி எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங். நான் யார்? அஸ் அ விமன், ஒரு பெண், நான் என்னோட பேசிக் நேச்சர் என்ன? ஒரு பெண்ணுடைய பேசிக் எங்கே போகணும் தெரியுமா? ஏவாளுக்கு போகணும். வேதம் உங்களுக்கு வசனம் நிறைய தெரியுன்றதுனால நான் நிறைய ரெஃபரன்ஸ் எழுதினேன், ஆனால் உங்களுக்கு தெரியுன்றதுனால நான் உடனே சொல்லிட்டு போகிறேன். ஏவாளை பற்றி ஒரே வார்த்தை புதிய ஏற்பாட்டில், வஞ்சிக்கப்பட்டார்கள். வஞ்சிக்கப்பட்டவங்கள சில பேர் அப்படியே அவங்க பிளண்டர் மிஸ்டேக் பண்ண மாதிரி ப்ளேம் பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க. ஆமாம் தானே? ஏமாற்றப்பட்டவங்க வந்து அவங்க ரொம்ப பரி பரிதவிக்கக்கூடியவங்க. ஐயோ எவ்வளோ பேக்லாண்டாக இருந்தால் ஏமாந்துருக்கும் அப்படி தானே சொல்லுவோம், ஐயோ பாவம். அப்போ ஒரு பெண்ணுடைய நேச்சர் என்னன்னா ரொம்ப சீக்கிரம் ஏமாந்துருவாங்க. அவங்க எவ்வளோ பெரிய படிப்பாளியாக இருக்கலாம், எவ்வளோ தைரியமான பொண்ணாக இருக்கலாம், எத்தனையோ பேருக்கு தண்ணி காட்டிட்டு வந்தேன் தெரியுமா அப்படி கூட சொல்லலாம். ஆனால் ஆனால் த பேசிக் நேச்சர் என்ன தெரியுமா? இதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? நான் யாருன்னு தெரிஞ்சாதான் நான் உஷாராக இருக்க முடியும். என்னோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் நான் உஷாராக இருக்க முடியும். எது என்னுடைய பலவீனம், என்னோட சுவிட்ச் பாயிண்ட் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா ஆனால் எனக்கு அலாரம் அடிக்கும். பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. பின் இல்லை, பின்னு மாதிரி ஷார்ப்பு தெரியுமா? அதே மாதிரி பலவீன பாண்டம்னு சொல்கிறாங்கல்ல, உண்மையா? எபிரேய ஸ்திரீகள் நல்ல பலமுள்ளவர்கள் என்று மருத்துவச்சிகள் கண்டு டாக்டர்ஸ் சொல்றாங்க, ஐயோ இவங்க பலம். அப்போ அவங்களுக்கு எங்க போச்சு பலன்?